வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். ஜூன் 21 சர்வதேச யோகா தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவர்களுக்கு அழகாக உடற்பயிற்சிகள், யோகாசனங்கள், அகநோக்கு பயிற்சி என்று முத்திரைகள் என்று அனைத்தும் சிறப்பாக கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதில் அதை பற்றிய சிந்தனை தான் நாம இன்னைக்கு எடுக்க போறோம். ஒவ்வொரு தனி மனிதனும் இனிமையாக, அமைதியாக, நிறைவாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறான். பசிக்கு உணவு முக்கியம், அதைவிட செரித்தல் என்ற செயல் மிக மிக முக்கியம். அதே போலதான் வாழ்க்கையில் பொருளை ஈட்டுவதும் ஒரு முக்கிய கடமைதான். அதைவிட அதை அனுபவிக்க உடல், உயிர், மனம் இதை மூன்றும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியமானது ஒன்றாகும் என்று கூறலாம். தத்துவங்களில் கண்ட உண்மைகளை அடைய வேண்டுமானால் முறையான உடல், உயிர், மன பயிற்சிகளாகிய யோகா பயிற்சியின் மூலமே அது சாத்தியமாகும். வேதாத்ரி ஐயா மனிதனை பற்றி கூறும்பொழுது மனிதன் 120 ஆண்டுகள் வாழலாம் என்கிறார். அதற்கு தகுதியான உடலோடு தான் அவன் வந்துள்ளான் என்கிறார். இதை உறுதிப்படுத்துவது போல மறைமலை அடிகளார் எண்ணிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதினும் அரிது அரிது கான் என்கிறார். அதே போலதான் நம் ஔவையார் அவர்களும் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று பாடல்களும் பாடியுள்ளார். உடம்பின் கண் உள்ள எலும்பு, தோல், நரம்பு, சதை, செந்நீர் முதலான கருவிகள் செவ்வையான நிலையில் இருப்பதுடன் அவ்வுடம்புடன் உள்ளின்று உலாவும் உயிரின் நினைவுகளும் தூய்மையா இருத்தல் ஒருவன் 100 ஆண்டுகளுக்கு மேல் உயிரோடு இருப்பது திண்ணம் என்கிறார்கள். எனவே இன்றைய காலகட்டத்தில் மாணவ பருவத்திலேயே வாழ்க்கை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எனவே அது ஒரு மிக கடுமையான ஒன்றாகவே உள்ளது. எப்படி வாழ்க்கையை நாம் எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாணவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் விஞ்ஞானத்தில் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆர்வமும் முயற்சியும் மட்டுமே தேவையாக உள்ளது. பொருளை ஈட்டும் கல்வியை குரு என்ற நிலையில் ஆசிரியர்கள் மூலமே நாம் கற்றுக்கொள்கிறோம். அதே போல வாழ்க்கை கல்வியும் முறைப்படி தத்துவ ஞானத்திலும் இறை ஞானத்திலும் தெளிவு பெற்று அந்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் குருவிடம் நேரடியாகவோ அல்லது அவரிடம் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் மூலமாகவோ கற்றுக்கொள்வது என்பது மிக மிக அவசியமாக ஒன்றாக உள்ளது. தத்துவ யோகமானது எந்த உயிருக்கும் துன்பம் தராத வகையில் இனிமை காத்து வாழ்வதற்கான வழிமுறைகளையும் விளக்குகின்றது இந்த யோகா பயிற்சிகள். அதாவது தற்போது பெரும்பாலானவர்கள் உடல் நலத்திலேயோ அல்லது அற வாழ்விலோ முக்தியிலோ அக்கறை காட்டுவதே இல்லை. இத்தகையவர்கள் தம் வாழ்வில் ஒரே நோக்கமாக மனமயக்கத்தில் புலன் கவர்ச்சியால் பொருள் கவர்ச்சியாலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்லலாம்.
மேலும் அல்லும் பகலும் அதற்கென்றே ஓடுகிறார்கள், பாடுபடுகிறார்கள். இவற்றையெல்லாம் அனுபவிக்க தன் உடல், உயிர், மனம் இதான் வேண்டும் என்பதை அவர்கள் மறந்தும் விடுகிறார்கள். வாழ்வில் பெரும் துன்பம் வந்த பின்னே அதனை சிந்திக்க தயாராகுகிறார்கள். எப்போதும் வருமுன் காத்தல் என்பதை மறந்து துன்பம் வந்த பின் தீர்த்து கொள்ள முயற்சி எடுக்கும்போது சிறிது காலம் கூடுதலாகவே தேவைப்படுகிறது. இத்தகையோருக்கு முழு வாழ்வு தரும் வகையில் தத்துவங்களில் விளக்கப்பட்ட யோக பயிற்சிகள் நமக்கு வழிகாட்டாக உள்ளது. எனவே அதனை நாம் இளமை பருவத்திலேயே நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையை நாம் எப்படி எதிர்கொள்ளலாம் என்று வாழலாம் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு இதை குறிப்பாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இளைய சமுதாயம் எப்படி வாழ்கின்றதோ அதை போலதான் நம்முடைய சமுதாயம் இருக்கும். இதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்த பிறகுதான் இந்த யோக கலையை நாடி செல்ல வேண்டும், மனவளக்கலை நாடி செல்ல வேண்டும், இந்த உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும், ஆசனங்கள் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நாம் வாழும் காலத்திலேயே மகிழ்ச்சியாக இருக்கும் போதே இளம் வயதிலேயே இதனை கற்பித்தல் வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், யோகம் என்பது வெறும் உடற்பயிற்சி அல்லது ஆசனமும் பிராணாயாமம் தான் என்று நினைப்பார்கள். அந்த நினைப்பு பயங்கரமான தவறுடையது. யோகாசனம், பிராணாயாமம், பந்தங்கள், முத்திரைகள், கிரியைகள் ஆகிய யாவும் உண்மையான யோகத்திற்கு சம்பந்தமுடையவை அல்ல. அவை யோக பயிற்சிக்கு ஏற்ற துணை கருவிகளே என்கிறார். மேலும் யோகம் அறியாமையிலிருந்து ஞானத்திற்கும், நலவிலிருந்து வல்லமைக்கும், பிணக்கிலிருந்து ஒற்றுமைக்கும் அழைத்து செல்கிறது என்கிறார். உடல், உயிர், மனம், சமுதாயம், தெய்வம் சார்ந்த அனைத்தினோடும் இணக்கத்தை பெற செய்யும் பயிற்சிதான் யோகம் என்கிறார் நம் விவேகானந்தர். நம் உடல், உயிர், மனம், இந்த சமுதாயம், தெய்வம் சார்ந்த அனைத்துடன் இது கொண்டு போகும் இந்த யோக பயிற்சிகள். இந்த யோக பயிற்சிகளை நாம் இளம் வயதிலேயே மாணவர்களாக இருக்கும் பருவத்திலேயே நாம் கற்றுக்கொள்வது மிக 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 அவசியமானது ஒன்று. இந்த யோக சாதனைகளை 8 அங்கங்களாக பிரிக்கின்றனர். நம் பதஞ்சலி முனிவரா அழகாக அதை வடிவமைத்தும் கொடுத்திருக்கின்றார். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி என்னும் இந்த 8 அங்கங்களாக உள்ளது. இயமம் தவிர்க்கப்பட வேண்டிய நெறிமுறைகள், நியமம் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள், ஆசனம் உடம்பை இருத்திக் கொள்ளும் நிலை, பிராணாயாமம் நாம் மூச்சை ஒழுங்குபடுத்துதல் என்ற முறையில் இந்நான்கு உடல், உயிர், ஒழுக்கம் சார்ந்த நெறிமுறைகளாகவே விளக்கப்பட்டுள்ளது. புறச்சாதனை மூலம் சிறிது சிறிதாக அகம் நோக்கி மேன்மைக்கு அடிப்படையான பயிற்சி முறையாகவும் பயிற்சிக்கப்பட்டு உள்ளது. அவை பிரத்யாகாரா, அதாவது புலனடக்கம், மனதை உலக மயக்கத்திலிருந்து உள்முகமாக திருப்புதல். தாரணா மனதை ஒன்றில் நிறுத்தி பழகுதல். தியானம் ஆழ்ந்த ஒருமையோடு உயர் உணர்வுகளை வளமாக்கும் ஒரு பயிற்சி முறையாகும். சமாதி மனிதனும் இயற்கையும் ஒன்று கலந்த நிலை, இறைவனே ஆகவே மனிதனே இறைவனாகவும் மாறக்கூடிய நிலை என்ற முறையில் இந்த நான்கு மனதை பக்குவப்படுத்தி மேன்மை நிலை அடைவதற்கான அகம் சார்ந்த பயிற்சி முறைகளாக பயிற்றுவிக்கப்பட்டு உள்ளது. இந்த 8 அங்கங்களும் உடலையும் மனதையும் குணநலத்தையும் பக்குவப்படுத்தி மேன்மை நிலை அடைவதற்கான வழி நிலைகளை உருவாக்குகிறது. இதனேதான் நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா அழகாக 9 வகையான உடற்பயிற்சிகளையும் கொடுத்து 9 வகையான தவ முறைகளை கொடுத்து மனதிற்கு உயிருக்கு காய கல்ப பயிற்சி என்று அழகாக இந்த மனவளக்கலையில் வடிவமைத்து கொடுத்து உள்ளார். இதில் வரும் அனைத்து பயிற்சிகளையும் நாம் மாணவர்கள் பருவத்திலேயே நாம் கொடுக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக வாழ முடியும். உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் உயிர் ஆரோக்கியத்தோடும் அவர்கள் வாழ முடியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஒவ்வொரு குழந்தைகளும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். 8 வயதுக்கு மேல் ஒவ்வொரு மாணவர்களும் இதை பயின்று வர வேண்டும். 15 வயதுக்கு மேல அவர்கள் காயக்கல்ப பயிற்சிகளை படுத்து தியான முறைகளையும் முறையாக பயின்று வந்தால் நாம் வாழ்க்கையை எப்படி சமாளிப்பது, நாம் எதற்காக வந்தோம், இறைநிலை நோக்கி பயணத்திற்காக வந்தோம் என்று நினைவில் கொண்டு நாம் புற வாழ்க்கையில் புலன்கள் மயக்கத்தில் இல்லாமல் அளவு முறையோடு நமக்கான தேவையான பொருள்களை எல்லாம் ஈட்டி நமக்கு தேவையானது போக மீதி உள்ள அனைத்தையும் இந்த உலக சமுதாயத்திற்காக நாம் வழங்குவோம், அற வாழ்க்கையை நாம் நடத்துவோம் என்பதை அவர்கள் மனதில் ஆழமாக பதியும். இதில் ஒவ்வொருவரும் இதை சிந்தனை செய்ய வேண்டுமா? வாழ்க வளமுடன்.